+2 பப்ளிக் எக்ஸாமில் கம்மியான மார்க் எடுக்க போகிறேன் அப்படிங்கிற பயம் இருக்கா? ஜஸ்ட் +2 பாஸ் வச்சுட்டு இந்தியாவுடைய சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸில் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அவ்வளோ நல்லா இருக்கும்ல. அது இந்தியாவில் பாசிபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்சல்யூட்லி பாசிபிள். நீங்கள் +2ல எவ்வளோ மார்க் நீங்கள் கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அவங்க வைக்கிற ஒரே ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் அதுவும் ஜஸ்ட் 50 50 கேள்விகள் தான். அதில் நீங்கள் எடுக்கக்கூடிய மதிப்பெண் வச்சுட்டு இந்தியாவுடைய மத்திய பல்கலைக்கழகங்களில் உங்களால் அட்மிஷன் பெற முடியும். அந்த எக்ஸாம் பேர் தான் CUET அப்படின்னு சொல்லக்கூடிய CUET, common university entrance test. கடந்த 2 வருடங்களாக நடத்தப்படக்கூடிய இந்த எக்ஸாமை 2025 NTA சொல்லப்படக்கூடிய நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி நடத்த போறாங்க. இந்த தேர்வு இந்தியா முழுக்க உயர்கல்வித்துறையில் நிறைய பேர் வந்து +2 முடிச்சதுக்கு அப்புறம் நிறைய அட்மிஷன்ஸ் வந்து காலேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதாவது நிறைய மார்க்ஸ் எடுத்துட்டு வரும்போது ரேங்க் லிஸ்ட் போடுறதுக்கு ரொம்ப கடினப்படுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் ஒன்று அந்த காலேஜ் என்ன பண்ணலாம்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மெரிட் பேஸ்ட் லிஸ்ட் தயார் பண்ணுறதுல பிரச்சனை இருக்கும்போது அவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா இனிமேல் CUET exam உடைய மார்க் ஸ்கோர் வச்சுட்டு அவங்க பட்டியல் தயார் பண்ணுறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கு. இந்த CUET அப்படிங்கிறது CUET அப்படிங்கிறது இந்தியா முழுக்க நடத்தப்படக்கூடிய ஒரு தேர்வு தான். அது முக்கியமாக தமிழ்நாட்டுடைய முக்கிய நகரம் நடக்குது. அதே மாதிரி நம்ம தமிழ் மொழியிலும் இந்த தேர்வு நீங்க எழுதலாம். கிட்டத்தட்ட இதுல 13 மொழிகள் நீங்க தேர்ந்தெடுக்கலாம் அல்லது 23 சப்ஜெக்ட் இதுல கொடுத்துருக்காங்க. Economics, history, sociology, mass communication, accountancy, physics, chemistry இப்படி கிட்டத்தட்ட 23 சப்ஜெக்ட் டொமைன்ல நீங்க தேர்வு எழுதலாம். 13 மொழிகளில் ஏதேனும் 2 மொழிகள் தேர்ந்தெடுத்து எழுதலாம். ஒரு காமன் பேப்பர் ஜெனரல் டெஸ்ட்னு சொல்லுவாங்க, அதுல GK கேட்பாங்க. அதனால இந்த தேர்வுடைய ஸ்கோரை வச்சுட்டு நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் தமிழ்நாடு அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி அல்லது கேரளா இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி, அது போக ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி, இது மாதிரி இந்தியா முழுக்க 56 யூனிவர்சிட்டிஸ் இருக்கு, சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ். இது போக டீம்டு யூனிவர்சிட்டிஸ், பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ்லாம் வந்து இந்த CUET ஸ்கோரை வச்சு இனிமேல் அட்மிஷன்ஸ் வந்து சேர்க்க போறாங்க. அதனால தமிழ்நாடு மாணவர்கள், முக்கியமாக +2 படிக்கக்கூடிய மாணவர்கள், அதோட முக்கியமாக எனக்கு ஸ்கோர்லாம் எனக்கு பெருசாக வராது அப்படிங்கிற மாணவர்கள் இந்த மாதிரியான நுழைவுத் தேர்வு எழுதி நீங்க நல்ல ஒரு யூனிவர்சிட்டியில நல்ல ஒரு எக்ஸ்போஷர்ல குறைந்த கட்டணத்துல உங்களால படிக்க முடியும். அதனால அந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. VIJAY E-ACADEMY சார்பா CUET தேர்வுக்கு பிரத்யேகமா +2 மாணவர்களுக்கு நம்ம ஒரு பயிற்சியும் வழங்க இருக்கிறோம்.